அனைவருக்கும் பார்த்துட்டு இருப்பது என்ன அப்படின்னா, இந்த வெயில் காலத்துக்கு பொதுவாகவே எல்லார் உடம்புலையும் இந்த கொப்பளங்கள் அதிகமாக வந்து வேர்க்குரு சார்ந்த கொப்பளங்கள், வேர்க்குரு எல்லாமே ஒரே சார்ந்தது தான். வெயில் காலத்தில் ஏற்பட்ட உடல் எரிச்சல், கொப்பளங்கள், தீராத வேக்காடு, வயிறு வேக்காடு, அதீத வேர்வை, தோல் சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களும் பல பேருக்கு பல பிரச்சனையை உண்டாக்கிட்டு இருக்குது. இதுக்கு வந்து பொதுவாக வந்து எல்லாருக்கும் குளிக்கும் முறை வந்து ஒரு முறை உண்டு. அந்த குளிக்கிற முறை வந்து இப்போ எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், புதுசாக ஒன்றும் சொல்ல போகல, இருந்தாலும் ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்கிறேன். பொதுவாக வந்து முன்னாடி காலங்களில் வேப்பிலை, தைல மர இலை, அடுத்து நொச்சி இலை போட்டு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியோட இன்னும் கொஞ்சம் பச்சை தண்ணி கலந்து லேசான சூட்டில் குளிக்க சொல்லுவாங்க. அந்த லேசான சூட்டில் குளித்தாலே உடம்புல கை கால் மூட்டு வலி, எலும்பு வலி, தலை வலி, ஒட்டத்தலை இடத்தலை வலி, இடுப்பு வலி, வயிறு வலி, உடல் வேக்காடு, தோல் சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களும் சரியாகும். இது வந்து இப்போ எல்லோருக்கும் கிராமத்தில் உள்ளவங்களுக்கு ஓரளவுக்கு உள்ளவங்களுக்கு இது கிடைக்குது. சப்போஸ் இந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இதுக்கு மாற்று வழி வந்து இன்னொரு விஷயம் இருக்குது. அதை சொல்ல தான் நான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். என்னென்னா, திரிபலாசூரம் எல்லாத்துக்கும் தெரியும். எல்லா நாட்டு மருந்து கடைகளையும், எல்லா அதாவது நாட்டு மருந்து கடை எல்லா ஸ்டோர்களும் சில வந்து மெடிக்கல்லையும் கிடைக்குது. இந்த திரிபலாசூரணம் அப்படிங்கிற தாண்டிக்காய், நெல்லிக்காய், கடுக்காய் இந்த முப்பொருளும் சேர்ந்த சூரணத்தை வாங்கிட்டு கொண்டு வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு, அதாவது ஒரு வேளைக்கு வந்து 2 ஸ்பூன் அளவு போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த நீரில் மறுபடியும் பச்சை தண்ணி கலந்து அந்த நீரில் யார் ஒருத்தர் குளிச்சுட்டு வராங்களோ அவங்களுக்கு சூடு சம்மந்தப்பட்ட எல்லா நோயும் வராது. தோல் சம்மந்தப்பட்ட நோய் வராது, இந்த வெயில் சம்மந்தப்பட்ட நோய் வராது, சொறி சிரங்கு படையோ டஸ்ட்னால் வந்த அலர்ஜி எதுவுமே இருக்காது. உடலை தேகம் பொலிவுப்படும், தோல் வந்து இறுகும், தோல் சம்மந்தப்பட்ட எல்லா நோயும் சரியாகும். இது பல்வேறு வகையான நோய்களை தீர்க்கும். இது கொஞ்சம் முக்கியமான விஷயந்தான், எல்லோரும் கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். கடைப்பிடிக்கணுங்கிற கட்டாயம் செஞ்சுனா உங்கள் உடலுக்கு நல்லது. இந்த வெயில் காலத்தில் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் அதாவது வெளிப்பெருமாக தோல் மூலியமாக எவ்வித தொற்று கிருமிகள் எதுவுமே இருக்காது. வேர்வை சம்மந்தப்பட்ட எந்த நோயுமே இருக்காது. இதுக்கு ரெகுலராக குளிக்க முடியலனாலும் வாரத்துக்கு ஒரு மூணு முறை, ரெகுலராக குளிக்க முடியவில்லை என்றாலும் வாரத்துக்கு ஒரு 3 முறையாவது இந்த மாதிரி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா வெயில் சம்மந்தப்பட்ட எல்லா நோயும் சரியாகும். இது கட்டாயம் எல்லோரும் பயன்படுத்துங்க. இது முக்கியமான தகவல். அது இதுவே போதும். இந்த ஒன்று வேப்பிலை, நொச்சி இலை, இது பயன்படுத்துங்க, தைல இலை. இல்லைன்னா நேரடி திரிபலா சூரணம் எடுத்து நீங்கள் பயன்படுத்துங்க. இது ரெண்டும் ஒரே வேலை தான் செய்யும். இது முக்கியமான என்ன சொல்கிறது, ஆனால் சிறு குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் பொதுவான மருந்து. இதை யூஸ் பண்ணால் அனைவருக்கும் நல்லது. நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் கண்டிப்பாக பார்ப்போம்.